எல்லா வல்ல கடவுளின் பெருமை அருள் பெரும் ஜோதியே தனிப்பெரும் கருணை என்னும் பெருமைக்குரிய பேரருளால் இங்கே கூடியிருக்கின்ற அனைத்து பக்தர்களுக்கும் புனிதமான ஆன்மாக்கள் அனைத்திற்கும் எனது வணக்கமும். நமது ஐயன் கருப்பசாமியுடைய திரு அருளின் கருணை உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். வாழ்க. நீங்கள்லாம் இன்னைக்கு எல்லாருமே யாருமே பக்கத்து ஊரில் உள்ளவங்களும் இருக்கிறீங்க, வெளி மாநிலத்தில் உள்ளவங்க, வெளிநாட்டில் உள்ளவங்கள்லாம் அங்கே இருக்கிறீங்க. ஆனால் என்ன காரணத்துக்காக இவ்வளோ தூரம் நீங்கள் வந்திருக்கீங்கிறது உங்களுடைய உள் மனசுக்கு தான் தெரியும். ஆனால் ஒவ்வொருத்தரும் பயணம் செய்கிற பொழுது பேருந்தில் இருந்து விடிய விடிய விழித்து இருந்தவர்கள் இருக்கிறாங்க, சரியாக தூங்காமலே எந்திரிச்சு வந்தவங்க இருக்கிறீங்க. உடலால் உபாதை, உள்ளத்தால் தாங்க முடியாத வேதனை, இவைகள் அனைத்தையும் சுமந்து கொண்டு தான் நீங்கள் எல்லாருமே வந்திருக்கீங்க. ஆக மனிதனும் ஒரு சுமை தாங்கி தான். உடலால் தாங்குவது மட்டும்தான் சுமை என்று அர்த்தமில்லை. உள்ளத்தால் தாங்கும் சுமை பெரும் சுமையாக இருக்கும் இல்லையா? உடலால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சுமையை இறக்கி வைத்துக் கொள்ளலாம். ஆனால் உள்ளத்தால் சுமந்த சுமையை இறக்கி வைக்க யாராலும் என்ன செய்ய முடியாது, இயலாது. அந்த சுமையை இறக்கி வைப்பதற்கு தான் நமக்கு குருமார்களும் தெய்வ அவதார புருஷர்களும் இந்த உலகுக்கு நமக்கு தேவை என்பதை அறிந்துதான் கிருஷ்ணர் அருமையாக ஒரு வாசகத்தை சொன்னார். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஸ்கிருதாம் தர்ம சமஸ்தாவி பனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே யுகே. எங்கே தர்மம் தளர்கிறதோ அந்த இடத்தில் நான் அவதரிப்பேன் என்று சொன்னார். அந்த அவதாரம் எந்த ரூபத்தில் உள்ளது, எந்த நோக்கத்தில் உள்ளது என்பது நமக்கு தெரியாது. ஆனால் யார் உருவத்திலேயோ வந்து இந்த தர்மத்தை அவன் காப்பான் என்பதுதான். ஆனால் இந்த கலியுகத்தில் தர்மம் மட்டும்தான் நடக்கிறதா என்று நீங்கள் கேட்டால் அதர்மம்தான் தலைவிரித்து ஆடிக்கொண்டு இருக்கிறது. கிருஷ்ணரை போல் இன்னும் ஆயிரக்கணக்கான அவதார புருஷர்கள் இந்த பூவுலகத்திலே தோன்றினாலும் இந்த அதர்மங்கள் அழியும் என்று நாம் நினைத்தால் அது அளவில் அடங்குமே தவிர அழியப் போவதில்லை என்பதுதான் இந்த கலியுகத்தின் பிறப்பின் ரகசியமாகும். அதனால் எல்லா மக்களுடைய உள்ளத்திற்கும் தேவை முதலில் தர்மம். தானம் என்பது கொடுப்பது, தர்மம் என்பது நடப்பது. நடப்பதுனா என்னது? நாம் நல்லவனாக நடந்து கொள்வது, பிரத்தியாருக்கு இடைஞ்சல் இல்லாமல் நடந்து கொள்வது, அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை நலம் காட்டுகின்ற நல்ல தன்மை உடையவனாய் நடந்து கொள்வது. இப்படி நடந்து கொள்ளுகின்ற ஒரு நல்ல நெறிக்குத்தான் தர்மம் என்று பெயர்.
யாருக்கும் ஈவது என்பது தானமாகும். ஈவது என்றால் இயலாதவனுக்கு உதவுதல், இறைந்தோருக்கு எடுத்து உரைத்தல், எடுத்து கொடுத்தல், இப்படிப்பட்ட பொருள்களை கொடுத்து உதவுகின்ற சக்திக்கு பெயர் தானம். ஆக தானமும் தர்மமும் நம்மை இந்த பூவுலகில் தலை தூக்கி வாழ வைக்கும் என்னும் ஒரு தத்துவம்தான் நமக்கு கீதையிலும் மகாபாரதத்திலும் ராமாயணத்திலும் நமது இதிகாசங்களில் எடுத்துரைக்கப்பட்ட உண்மையான நீதிகளாக இருக்கிறது. அதில் தர்மம் என்னும் ஒரு கதாபாத்திரமே நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. தர்மன். தானத்தையும் தர்மத்தையும் இணைத்து சொன்னார்களே, அது என்னது? தானம் என்பது கொடுப்பது, ஆனால் கொடுக்கும் தன்மையோடு நடப்பது தர்மம். அதனால தான் தானத்தையும் தர்மத்தையும் ஒரே பேரில் வச்சாங்க, தான தர்மம். தானம் செய்கின்ற தன்மைக்கு பெயர் தர்மம், நல்லவனாக நடந்து கொள்ளுகின்ற நெறிக்கு பெயர் தர்மம். அதனால தான் தானம் தர்மம் என்று இரண்டு பெயர்களையும் ஒரு பெயராக இந்த உலகுக்கு நமக்கு எடுத்துரைத்தார்கள். ஒரு முறை மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் செல்லுகின்ற பொழுது துரியோதனாதியர்கள் பாண்டவர்கள் இந்த வனத்துக்கு வருவார்கள், இந்த இடத்திலே நாம் ஒரு நீர் பொய்கை இருக்கிறது, இதில் நம்ம விஷத்தை கலந்து விட்டால் தாகம் தாங்காமல் வந்து குடிப்பார்கள், அதில் எல்லோரும் அழிந்து விடுவார்கள் என்று நினைத்து துரியோதனன் வஞ்சகமாக குடிக்கும் தண்ணீரில் விஷத்தை கலந்தான். வாழ்முனையில் காண வேண்டிய வெற்றியை காணுவதற்கு தகுதியில்லாதவன் நயவஞ்சகத்தால் காண துடிப்பான். எப்படி மதுரை வீரனுக்கு குடிலனும் நரசப்பனும் கடைசி வரை அவன் போற இடமெல்லாம் வந்து பொய் சாட்சியான ஒரு பொய் குற்றத்தை சொல்லி மதுரை வீரனை மாறுகால் மாறுகால் வாங்க வைத்து ஒரு தண்டனையை கொடுத்தார்களோ, அதே போல முன்னிய பாரதத்தில் மகாபாரதத்தில் நல்லவனை கெடுப்பதற்காக ஒரு கூட்டம் வந்து படையெடுத்து வந்து கொண்டே இருக்கும். அது நல்ல நோக்கத்தில் இருப்பது போலவே தெரியும், ஆனால் அது வஞ்சகமான கூட்டங்களாக கூட இருக்கும், வஞ்சகமான மனிதனாக கூட இருப்பான். அப்படிப்பட்ட பிறப்பில் துரியோதனனை முதலிடம் பெற்றான். அப்படி பாண்டவர்களுக்கு குடிக்கிற தண்ணீரில் விஷத்தை கலந்தது பாண்டவர்களுக்கு தெரியாது, பாண்டவர்களுக்கு தெரியாது. ஆனால் என்ன நிகழ்ந்தது? தண்ணீர் குடிக்க போக வேண்டும் என்று சொல்லி தாகத்தோடு முதல்ல நகுலன் சென்றான். நகுலன் சென்றான். நகுலன், சகாதேவன், arjunan, பீமன் 4 தம்பிமார்களும் சென்றார்கள். தண்ணீரை குடித்துவிட்டு அப்படி மயங்கி இறந்து விட்டார்கள். தம்பியர்கள் 4 பேரும் சென்றார்களே, காணவில்லையே என்று நினைத்து தர்மன் அந்த இடத்திற்கு தேடி போனால் 4 தம்பிகளும் படுத்து கிடக்கிறாங்க, தண்ணீரை குடித்து உயிரற்ற நிலையாய். உடனே தர்மன் அறக்கடவுளை நோக்கி, கடவுளே, இப்படி ஒரு சோதனை நடந்து விட்டதே, என் தம்பிகளை நீங்கள் உயிரெழுப்ப வேண்டும் என்று கூறினார்.
அப்பொழுது அசரீரியாக தர்ம கடவுள் கேட்டார், தர்மா, உன் தம்பியர்களின் 4 பேர்களையும் என்னால் எழுப்ப முடியாது, யாரேனும் ஒருவரை நான் உயிர் எழுப்பி தருகிறேன், எந்த தம்பி வேண்டும் கேள் அப்படி என்று சொன்னார். அசரீரியாக அறக்கடவுள் அந்த வார்த்தையை கூறினார். உடனே தர்மன் சொன்னான், என்னுடைய தம்பி நகுலனை எனக்கு உயிர் எழுப்பி தாருங்கள் சுவாமி அப்படின்னு கேட்டான். உடனே அந்த அறக்குடவுள் அடுத்த கேள்வியை கேட்டார், தர்மா, வீரமிகுந்த வீமன் உனக்கு தம்பி ஆவான், நாளை நடக்கும் போரில் அவனே உனக்கு வெற்றியை காட்டுவான். வில்யுத்தத்தில் சிறந்த வீரனாக இருக்கிறான் arjunan, அவன் உனக்கு கதாநாயகனாக இருப்பான். சாஸ்திர சம்பிரதாயங்களையெல்லாம் அறிந்து அறிவுக்கு புகட்டக்கூடிய சகாதேவன் இருக்கின்றான், அவன் உனக்கு நுண்ணறிவு மிக்க வழிகாட்டியாக இருப்பான். இந்த மூவரையும் விட்டுவிட்டு சாதாரண ஒரு சிறியவனாகிய நகுலனை எழுப்பச் சொல்கிறாயே ஏன் என்று கேட்டார் அந்த அறக்கடவுள். அதற்கு அருமையான ஒரு பதிலை கூறினான் தர்மன். சுவாமி, என் தந்தையாருக்கு 2 மனைவி, குந்தி தேவியும் மாதரி என்னும் ஒரு தாயும். பாண்டு மகாராஜாவுக்கு குந்தி தேவியுடைய மகனாக நான் இருக்கிறேன். எனக்கு அடுத்து வீமன், arjunan, சகாதேவன் மூவருமே குந்தி தேவியின் வயிற்றில் பிறந்தவர்கள். ஆனா மாதரி தாயின் வயிற்றில் பிறந்த மகனோ நகுலனாவான். என் தாய்க்கு நான் ஒரு பிள்ளை இருக்கிறேன், என் தாய் மாதரிக்கு ஒரு பிள்ளை இல்லை என்று ஏங்குவாள் என்று நினைத்துத்தான் நகுலனை உயிரெழுப்பி தர வேண்டும் என்று கூறினேன் என்று அவர் சொன்னார். அந்த வார்த்தையை கேட்ட அறக்கடவுள், தர்மா, நீ பாசம் வைத்திருப்பதிலும் தர்மமாக நடக்கிறாயா அல்லது அதர்மமாக இருக்கிறாயா? பாசத்திற்காக நன்னெறிகளை விட்டுவிட்டு உன்னுடைய மனம் தடுமாறி இருக்கிறதா என்பதை நான் புரிந்து கொள்வதற்காகவே இந்த சோதனையை நான் உனக்கு செய்தேன். உன் தம்பி நால்வரும் உயிரிழந்து வருவார்கள் என்று கூறினார். அந்த 4 பேர்களுமே உயிரிழந்து வந்தாங்க. இதிலிருந்து என்ன தெரிகிறது? மனிதன் வைக்கிற பாசத்திலும் கூட வஞ்சனை இருக்கக்கூடாது, அன்பில் கூட வஞ்சனை இருக்கக்கூடாது, பழக்க வழக்கங்களில் கூட வஞ்சனை இருக்கக்கூடாது. தூய மனதோடு ஒரு மனிதன் பழக வேண்டும். தூய மனதோடு ஒரு மனிதன் வாழத் தெரிய வேண்டும். கடவுள் கூட கடவுளை பற்றி வள்ளலார் சொல்லும் பொழுது அருமையாக கூறினார், அன்பென்னும் பிடிக்குள் அகப்படும் மலையே. மலை போன்றவன் கடவுள். ஆனால் அந்த மலை போல பெரியவன் கூட நம்மகிட்ட அகப்பட்டுக்கிடுவானா? எதில் அகப்பட்டுருவான்? நம்ம வைக்கிற அன்புல கடவுளே அகப்பட்டுக்கிடுவாராம். அதுக்கு கூறினார், அன்பென்னும் பிடிக்குள் அகப்படும் மலையே. அருமையான ஒரு வாசகத்தை வள்ளலார் நமக்கு கூறினார். அதனால் நம்முடைய மனதில் தான் எல்லாமே இந்த உலகத்தில் இருக்குது. அன்பு, பாசம், சக்தி எல்லா விஷயமுமே நம்ம மனதை செம்மையாக்கிட்டோம்னா எல்லாமே கிடச்சிரும்.
ஆக நம்முடைய நெறிகளில், நம்முடைய ஒழுக்கத்தில், நம்முடைய நன்னடத்தையில் எப்பொழுதும் நீதி இருக்கிறதா, சரி இருக்கிறதா, நம்முடைய நடைமுறைகளில் தவறு இருக்கிறதா என்பதை உணர்ந்து பார்க்க மனிதன் கடமைப்பட்டவன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இப்போ இவ்வளவுக்கு அமைதியாக உட்கார்ந்துருக்கிறோம் எல்லா பக்தர்களுமே. சாமி இன்னைக்கு அடுத்து யாரை கூப்பிட போகிறார், நம்மளை கூப்பிட்டுருவார், நம்மளை கூப்பிட்டுருவார், நம்மளை கூப்பிட்டுருவார் என்று சொல்லி எல்லார் உள்ளமும் ஒரே நோக்கத்தில் தான் இப்போ இருக்குது. ஆனால் ஒருத்தரை கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுது இன்னொருத்தர் நினைப்பார், நம்மளை கூப்பிட்டுருக்க கூடாதா அப்படின்னு நினைப்பார். அது என்னது? பக்தி. சாமி மேலே வச்ச ஒரு அன்பு, அவர் மூலமாக ஒரு வார்த்தையை கேட்டுவிட வேண்டும் என்று நினைத்த ஒரு ஆவல். இந்த ஆவலினுடைய வேகம் தான் இப்படியெல்லாம் சிந்திக்க வைக்கி. இதே ஆவல் ஈவினிங் ஒரு 5-6 மணி ஆனோன்னு உத்தரவு முடிஞ்சோன்னே விபூதி பூசத்துக்கு பக்கத்தில் யார் நிற்கான்னு தெரியாமல் இடிச்சுக்கிட்டு கூட நம்ம வந்துடுவோம். அது என்னது? சீக்கிரம் வீட்டுக்கு போகணுங்கிற ஒரு எண்ணம், முடிஞ்சு போச்சுங்கிற ஒரு எரிச்சல், இன்னும் சாமி நமக்கு கூட ஒரு 4 மணி நேரம் சொல்லியிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு நிலை. இப்படியெல்லாம் பல்வேறு நிலைகள் நம்ம மனதை ஆட்டி படைக்கும். அந்த ஆட்டி படைக்கிற அந்த நேரத்தில் கூட நம் அறிவையும் நம் மனதையும் பக்குவப்படுத்தி நாம் நிதானமாக இருந்து கொண்டோம் என்றால் நம் உள்ளத்தை நாம் ஆட்சி செய்கிறோம் என்பது பொருளாகும். நம் மனதை நாம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறோம் என்பது உண்மையாகும். ஆக நம்முடைய மனதை நாம் ஆளத் தெரிய வேண்டும். Administrative R mind. நம்முடைய மைண்டை நம்ம ஆட்சி செய்ய தெரிய வேண்டும். நம்முடைய மனதை நாம் ஆட்சி செய்து கொண்டால் நாம் நடப்பதை சரியாக நடத்தி கொள்ள முடியும். நம்மளை மூடிக்கொள்வது எது என்றால் அறியாமை. அறியாமைக்கு காரணம் எதுவென்றால் அவசரம். அவசரத்துக்கு காரணம் எதுவென்றால் ஆசை. ஒரு பொருள் மீது ஆசைப்படுறோம், இந்த விஷயத்தை அனுபவிச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு ஆசைப்படுவோம். அதை விரைவில் அனுபவிக்க வேண்டும் என்ற அவசரம் வரும். அந்த அவசரத்துக்கு ஊடால மாயை வரும். மாயையில் அறிவு மயங்கிரும். என்ன செய்ய போறோம்னு தெரியாது. லட்ச லட்சமாக பணத்தை கொடுத்து இழந்துருவோம். கடைசியில் அதில் தோற்று போன பிறகு அறிவு இருந்து இதை செஞ்சிட்டோம்னு முட்டி முட்டி அழுதாலும் அதுக்கு விடை கிடைக்குமா? கிடைக்காது. கடைசியில் கொடுத்தது கொடுத்தது தான், எடுக்க முடியாமல் தவிச்சது தவிச்சது தான். அப்போ எண்ணி துணிக கர்மம், திருவள்ளுவர் சொல்றார் பார்த்தீங்களா, எண்ணி துணிக கர்மம், துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்காகும். ஒரு செயலை செய்வதற்கு முன்பு நீ சிந்தித்துக்கொள். அப்படி நீ சிந்திக்காமல் செய்து விட்டாய் என்றால் அந்த சிந்திக்காமல் செய்யப்பட்ட செயலினால் வருகின்ற இழிவினால் நீ வருந்தி பயனில்லை என்பதை வள்ளுவர் கூறுகிறார். அதான் எண்ணி துணிக கர்மம், துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்காகும். நம்முடைய மனதை நாம் ஆட்சி செய்வோம். நம் மனதை நாம் வெல்லுவோம். மனதை வென்றவன் மகானாகிறான். ஆகையால் நம்முடைய மனதை தூய்மையாக வைத்து இறைவனை அதற்குள் இருக்க வைத்து நடப்பதெல்லாம் நன்மையே என்று கருதி நல்வழியை நோக்கி மாசிலா மனம் ஈசன் கோயிலாகும் என்பதை உணர்த்தி அருள்வாக்கை தொடங்குவோம். வெற்றி பெறுவோம். வாழ்வோம். வாழ்வோம்.